Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய காலை நேர தலைப்புச் செய்திகள். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்து அந்நாட்டு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் தீர்ப்பளித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டு மாணவர்கள் தலைமையிலான போராட்டங்களை வன்முறையில் ஒடுக்கியதற்காக மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் மக்கள் போராட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திடீரென ஏற்பட்டது. அதன்போது இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களில் சுமார் ஆயிரத்து நானூறு பேர் உயிரிழந்ததுடன் பல ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்ததாகவும் ஐக்கிய நாடுகள் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. நடந்த போராட்டங்களை ஒடுக்கியதில் சூத்திரதாரி மற்றும் முக்கிய கருவியாக இருந்ததாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்தியாவில் தலைமறைவாக இருக்கும் ஷேக் ஹசீனா நீதிமன்ற உத்தரவுகளை மீறி விசாரணைக்கு முன்னிலையாகாததால் அவர் தலைமறைவாக இருக்கும் நிலையிலே இந்த விசாரணை நடத்தப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மெக்சிகோவில் ஜனாதிபதி கிளாடியா சீபர் அரசாங்கத்திற்கு எதிராக ஜென்சி இளைஞர்கள் நடத்திய பாரிய போராட்டத்தின் விளைவாக பல நகரங்களுக்கு வன்முறை பரவியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது தலைநகர் மெக்சிகோ மட்டும் நூற்றி இருபது பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் நூறு பேர் காவல்துறை அதிகாரிகள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோத குடியேற்றத்துக்கு எதிரான ட்ரம்பின் கடும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக வட கரோலினாவின் சார்லோட் நகரில் மத்திய முகவர்கள் சோதனை நடத்தியுள்ளதாக உள்நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. எக்ஸில் இட்டுள்ள ஒரு பதிவில் அமெரிக்க சுங்க மற்றும் எல்லை உளவு அதிகாரி கிரிகோரி போவினோ குறைந்தது எண்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டதாக கூறினார். இந்நிலையில் சார்லோட் மேயர் லீ வைல்ஸ் உட்பட உள்ளூர் அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை விமர்சித்து ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். மேலும் இது சமூகத்தில் தேவையற்ற பயத்தையும் நிச்சயமற்ற தன்மையையும் ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டினர். பிரித்தானிய அரசாங்கம் சர்வதேச மாணவர்களுக்கு புதிய சலுகைகளை அறிவித்துள்ளது. அந்த வகையில் பிரித்தானியாவில் கல்வி கற்கும் சர்வதேச மாணவர்கள் மாணவர் விசாவிலிருந்து இன்னோவேட்டர் நிறுவனர் விசாவுக்கு நாட்டிலிருந்து வெளியேறாமல் நேரடியாக மாற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் இது நடைமுறைக்கு உள்ள வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை உட்பட உலகெங்கிலும் இருந்து சபரிமலைக்கு செல்லும் லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்களுக்கு கேரள மாநில அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அங்கு பரவி வரும் அமீபா மூளை காய்ச்சலை கவனத்தில் கொண்டு பக்தர்களின் பாதுகாப்பு கருதி கேரள மாநில சுகாதாரத்துறை பல்வேறு முக்கிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. கேரளாவில் அமீபா மூளை காய்ச்சல் பாதிப்பால் இதுவரை முப்பத்தி ஆறு பேர் மரணமடைந்துள்ள நிலையிலே மேற்படி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் ஆறுகள், குளங்களில் குளிக்கும் போது மூக்கு மற்றும் வாய்ப்பகுதிகளை நன்றாக மூடியவாறு குளிக்க வேண்டும் என்றும் குளிக்க பயன்படுத்திய உடைகளை நன்றாக உதறிய பிறகு தலை மற்றும் முகத்தை துடைக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பக்தர்கள் கண்டிப்பாக கொதித்த நீரை அருந்த வேண்டும் என்றும் சபரிமலை உள்ளிட்ட இடங்களில் திறந்த வெளிகளில் மலம் கழிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதால் சுகாதாரமான கழிப்பறைகளை பக்தர்கள் பயன்படுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட் விமானம் தாங்கி கப்பல் கரீபியன் கடலை வந்தடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் பன்னிரண்டாயிரம் துருப்புக்களையும் விமானங்களையும் உள்ளடக்கிய இந்த கப்பல் கரீபியன் கடற்பகுதிக்கு வருகை தந்துள்ளதன் மூலம் அமெரிக்காவின் பிரசன்னம் அப்பகுதியில் அதிகரித்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சதர்ன் ஸ்பியரின் பகுதியாக குறித்த கப்பல் வருகை தந்துள்ளது. இது வெனிசுலாவில் இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதற்கான நடவடிக்கையாக விவரிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் படகுகள் மீதான சமீபத்திய தாக்குதல்களை அமெரிக்கா நியாயப்படுத்தியுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. வெளிப்படையாக போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான நடவடிக்கையாக காண்பிக்கப்பட்டாலும் மறைமுகமாக ஆக்கிரமிப்பு நடவடிக்கையாகவே கருதப்படுகிறது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் சாண்டியாகோ கடற்பகுதியில் ஒரு படகு சென்று கொண்டிருந்தது. அதில் இருந்தவர்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் நுழைய முயன்றனர். அப்போது திடீரென ராட்சத அலை தாக்கியதால் அந்த படகு நடுக்கடலில் கவிழ்ந்தது. இதனால் படகில் இருந்தவர்கள் தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருந்தனர். தகவலின் பேரில் கடலோர போலீசார் அங்கு சென்றதும் மீட்பு பணி நடைபெற்றது. ஆனால் அவர்கள் செல்வதற்குள் நான்கு பேர் கடலில் மூழ்கி இறந்தனர். இதனையடுத்து கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த ஐந்து பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு மற்றொரு படகு மூலம் கரைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பிரான்சிடமிருந்து நூறு ரபேல் போர் விமானங்கள் உட்பட இராணுவ உபகரணங்கள் வாங்க உக்ரைன் விருப்பம் தெரிவித்து பிரான்சுடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, பிரான்ஸ் அதிபர் மெக்ரோன் ஆகியோர் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டனர். ஆனால் முழுமையான விபரம் வெளியிடப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யா முழு பலத்துடன் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியதில் இருந்து தற்போது வரை ஜெலன்ஸ்கி ஒன்பது முறை பிரான்ஸ் சென்றுள்ளார்.
லெபனானுடனான போர் நிறுத்தத்தை சியோனிச ஆட்சி மதிக்கவில்லை என்று ஈரானிய நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் கலீஃபா வலியுறுத்தியுள்ளார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு எப்போதும் நாட்டில் அமைதியை ஆதரித்து வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். லெபனான் நாடாளுமன்றத்தின் அரசியல் துணைத் தலைவர் அலி காஷன் கலீல் ஈரானிய நாடாளுமன்ற தலைவர் முகமது பாகர் கலீஃபாவை ஞாயிற்றுக்கிழமை தெஹ்ரானில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். லெபனானில் சியா மற்றும் சன்னி சமூகங்களுக்கு இடையே ஈரான் எந்த வித்தியாசத்தையும் காணவில்லை என்று ஈரானிய பேச்சாளர் குறிப்பிட்டார். இஸ்லாமிய உலகின் எதிரிகளை எங்கள் எதிரிகளாக நாங்கள் கருதுகின்றோம் என்றும் வலியுறுத்தினார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு எப்போதும் லெபனானின் தேசிய முடிவுகளை ஆதரித்து வருகிறது, மேலும் நாட்டில் அனுமதியை பேணுவதை வலியுறுத்துகிறது என்றும் காலிபாப் மேலும் குறிப்பிட்டார். இஸ்ரேலிய ராணுவம் காசாவில் குறைந்தது மூன்று பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளது. கடலோர பகுதி கனமழையால் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இஸ்ரேலின் உதவிப் பொருட்கள் தொடர்ந்து நிறுத்தப்படுவதால் ஆயிரக்கணக்கானோர் தங்கியிருந்த தரமற்ற தற்காலிக கூடாரங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. தெற்கு காசாவில் கான்யூனிஸின் கிழக்கே இஸ்ரேல் குண்டுவீச்சு நடத்தியதில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாக நாசர் மருத்துவ வளாகத்தின் வட்டாரம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் காசா நகரத்தின் ஜெய்டாவுடன் சுற்றுப்புறத்தையும் தெற்கு நகரமான ராஃபாவுக்கு அருகிலுள்ள பகுதிகளையும் இஸ்ரேல் தாக்கி அழித்தது. இன்று பிற்பகுதியில் சர்வதேச நிலைப்படுத்தல் படையை நிலைநிறுத்துவதற்கும் அங்கு இடைக்கால நிர்வாகத்தை நிறுவுவதற்கும் ஒரு ஆணையை வழங்கும் அமெரிக்க வரைவு தீர்மானத்தின் மீது ஐநா பாதுகாப்பு கவுன்சில் வாக்களிக்க உள்ளது. ஹமாஸ் மற்றும் பிற குழுக்கள் இந்த வரைவு தீர்மானத்தை விமர்சித்துள்ளன. இது பாலஸ்தீனிய முடிவெடுப்பதில் வெளிநாட்டு கட்டுப்பாட்டிற்கு வழிவகுக்கும் என்று எச்சரித்துள்ளன. இது காசாவின் ஆட்சி மற்றும் மறுகட்டமைப்பை ஒரு மேலாதிக்க அமைப்பிடம் ஒப்படைத்து பாலஸ்தீனியர்களின் சுயாட்சியை பறிக்கும் மற்றும் சர்வதேச படைக்கான திட்டங்களை வெளிநாட்டு பாதுகாப்பை திணிப்பதாக விவரித்துள்ளன. மேலும் உரிமை மீறல்கள் மற்றும் எல்லை கட்டுப்பாட்டு கொள்கைகளுக்கு இஸ்ரேலை பொறுப்பேற்க வைக்கும் சர்வதேச வழிமுறைகளுக்கும் அழைப்பு விடுத்தனர். அத்துடன் இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலைகளுக்கும் அநியாயத்துக்கும் அட்டூழியத்துக்கும் தீர்வு காண ஹமாஸ் அழைப்பு விடுத்துள்ளது. ஈரான் இதுவரை இல்லாத அளவுக்கு வலுவான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அமெரிக்கா அல்லது இஸ்ரேல் ஏதேனும் புதிய இராணுவ நடவடிக்கையை தொடங்கினால் இரண்டாயிரம் பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவுவதாக அச்சுறுத்தியுள்ளது. ஜூன் பனிரெண்டு நாள் போருக்கு முன்பு இருந்ததை விட ஏற்கனவே பெரிய ஆயுத கிடங்கை விரிவுபடுத்தும் வகையில் அதன் ஏவுகணை தொழிற்சாலைகள் இப்போது இடைவிடாமல் செயல்படுவதாக தெஹ்ரான் கூறுகிறது. கடந்த மோதலின் போது நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தாட் இடைமறிப்பான்களை ஏவிய பிறகு இஸ்ரேலிய பாதுகாப்புகளை தங்கள் அடுத்த தாக்குதல் முற்றிலுமாக முறியடிக்கும் என்று ஈரானிய அதிகாரிகள் கூறுகின்றனர். சவுதி அரேபியாவில் டீசல் கொள்கலன் லொரி மீது பேருந்து மோதிய விபத்தில் இந்தியாவைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்தியாவிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு உம்ரா புனித பயணம் மேற்கொண்ட பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மீட்புக் குழுக்கள் சம்பவ இடத்தை அடைவதற்குள் பேருந்து முழுவதும் எரிந்துவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் மட்டுமே உயிருடன் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் அவரின் நிலைமையும் தற்போது கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.